ரேஷன் அரிசிமா இது இட்லிக்கு போட்டால் சூப்பராக இருக்கும்மா. இது புழுங்கல் அரிசிமா. இது இந்த கிளாஸில் 10 கிளாஸ் அளந்து போடுறேம்மா. இது ரேஷன் அரிசிமா, பச்சை அரிசி. இந்த கிளாஸில் 2 கிளாஸ் போடணும்மா. ரேஷன் புழுங்கல் அரிசிமா 10 கிளாஸு, ரேஷன் பச்சை அரிசி 2 கிளாஸுமா. மொத்தம் 1 கிலோ அரிசி போடுறேன் நான் இதில். 1 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ உளுந்துமா இது. வெந்தயம் 2 டீஸ்பூன்மா.
6 மணி நேரம் ஊறினம்மா. ஊறின பிறகு உளுத்தம் பருப்பு அரைச்சி எடுத்துக்கோங்கம்மா. உளுந்து அரைச்சி எடுத்தாச்சுமா. இப்போ அரிசி போட்டு அரைச்சி எடுக்கணும். உளுத்தம் பருப்பும் அரிசி அரைச்சி எடுத்தாச்சுமா. உப்பு கல் உப்பு போட்டு கரைச்சி வைக்கணுமா.
இந்த பாருமா, நேற்று மாவு அரைச்சி போட்டு இல்லைம்மா, பொங்கி வந்துடுது பாருங்கள்.
இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மாவு ஊற்றி விடணும்மா. ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லிம்மா சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கம்மா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கம்மா, சூப்பராக இருக்கும்.
ரேஷன் அரிசி செஞ்ச இட்லிம்மா எப்படி இது பாரும்மா, பூ போல் இருக்கும்மா. சூப்பராக இருக்குமா.